தண்ணி ஊற்றணுமா சார்? கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா?
ஜக்கில் இருக்கு பாருங்க, ஜக்கு வெளில இருக்கே, ஜக்கில் தண்ணி எம்டியாக வேற இருக்கு. நான் ஊற்றுங்க.
ஆமாம், வேற அப்படி லெவல் பண்ண தண்ணி உடஞ்சிடும், கீழே உடஞ்சிடும்.
ம்
எது?
இதில் இருக்குது
சில்லி மசாலா, மிக்சர் மசாலா.
மிக்சர் மசாலா. சரி ஓகே, இது மட்டும் போடல, பாக்கியெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க.
நான் அந்த மாஸ்டர்கிட்ட ஐடியா கேட்டேன். அந்த மாஸ்டர் தான் இந்த மாதிரி ஐடியா இருக்குது. இங்கே உள்ள நடி அங்கே அடிக்குது, இங்கே உள்ள மசாலா அங்கே அடிக்குது அவருக்கு மூஞ்சில.
ஹாய், அவங்களும் சமைக்கிறாங்க.
அது திருப்பி போடுங்க, திருப்பி போடுங்க. மாஸ்டர் பாருங்க,
இந்தாங்க பெரிய மசாலா அள்ளி தலையில் வச்சிருவேன், டொப்பு இல்லை.
பசங்க எதுவுமே பார்க்கல. ஏதோ முக்கியமான வேலை இருக்குது. நானும் ஏதோ கேக்கிங் கட்டிட்டு இருப்பார் பார்த்தா அது
யார் யாரெல்லாம் இந்த மாதிரி இறால் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்றீங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நாங்கள் மட்டும் தான் அப்படியா, இல்லை எங்களை மாதிரி நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்றீங்களான்னு. லைக் போடு வீடியோக்கு.
சரியா? சரி, சாப்பிடுமா?
ரெடி ஆகிட்டா சாப்பிடுவோமாவா?
ஒரு தண்ணி குறைக்க மூடி வைங்க. ஏய் முறால் உடஞ்சிரும், சுருங்கணும், உடையக்கூடாது. சுருங்கிட்டா
கூலிங் இருக்காவா?
சுருங்கிருக்கும் ரவுண்டா.
இன்னும் சுருங்கல்ண்ணா அப்படி தானே இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேணும்.
அப்போ எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் பிடிச்சி பிரிஞ்சிருக்கும்.
ஃப்ளேம் கம்மியாக இருக்கோ? இல்லையே, கரெக்டாக தானே இருக்குது.
ஆ அப்படி அப்படி மறக்கணும்.
நீங்கள் ஒரு தடவை
நான் சுருங்கிருக்கலாமே.
அப்படியே இடத்த மாற்றிடுங்க, சுற்றி சுற்றி லைட்டாக அடிக்கடி பிடிக்க போகுது.
புளி சேர்க்கலை, மீன் மசாலா சேர்க்கலை.
இது அந்த பிளேட்டை லைட்டாக வாஷ் பண்ணி வச்சுங்க. அதுக்கு செட் ஆகுமா? அதில் மாற்ற முடியுமா? அந்த இது என்ன
சரி, நான் சாப்பிட்ற பிளேட்லேயே மாற்றிக்கிறேன். சரியா?
போதுமா? அதுக்கு நிறையா இருக்காது.
ம், இது கம்மியாக தான் இருக்கும். சாப்பிட்ற பிளேட் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வியாபாரத்தை டேஸ்ட் பார்க்கலாம்.
இந்த கடையில எல்லாம் பெரிய பெரிய கடையெல்லாம் செய்கிறாங்களே, அசால்ட்டாக அள்ளி போட்டு கிண்டிட்டு இருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்.
அது எண்ணெயிலே வேக வைப்போம். உங்களுக்கு என்ன ஒன்றுக்கு மூணு மாதம் இருக்கீங்க, ஒன்றும் தெரிய முடியாது.
I am not a master. நான் வந்து கிளீனிங் பாய், ஹெல்ப்பர் பாய்.
மேனேஜர்.
அப்படின்னா முப்பதாயிரம் சம்பளம் வாங்கணும்.
அப்போ நான் யார்? பத்தாயிரம் தான் சம்பளம் வாங்கணும். அது கூட கஷ்டப்பட்டு வாங்குறது.
நீங்கள் ஓனர்.
ஓனர் தானே எல்லாத்தோட சம்பளம் அதிகமாக இருக்கும்.
உப்பு இருக்கா பாருங்க.
உப்பு போட்டேன்,
போட்டிங்க, கரெக்டாக இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னேன்.
தெரியவே முடியாது. கல் உப்பு போட்டால் தெரியும்ல இல்லையா?
கரைஞ்சிரும். எத்தனை கிண்டு நீங்கள்.